வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை நம்ம பார்க்க போறோம். சமீபத்தில் சேலத்தில் திமுகவுடைய மாநில இளைஞரணி மாநாடு வந்து நடந்துச்சு பார்த்தீங்களா? இந்த மாநாடு குறித்து பெரிய டிபேட் வந்து நடந்துச்சு. அந்த மாநாட்டில் பேசின udhayanithi stalin அவர்கள் திமுகவுடைய மாவட்ட செயலாளர்கள், திமுகவுடைய அணிகள்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் ஐம்பத்தி ஒன்பது கோடி ரூபாயை வந்து போட்டி போட்டுட்டு இதற்கு நிதியாக கொடுத்துருக்காங்க. சேலத்தில் மாநில இளைஞரணி மாநாடை நடத்துவதற்கு ஐம்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் நிதி வந்து கொடுத்திருக்காங்க அப்படின்னு udhayanithi stalin அவர்கள் பேசியிருக்காரு. உடனே பாஜக அதிமுகவினர் இன்னொரு ஒரு புகைப்படத்தை வைரலா வந்து ஷேர் பண்றாங்க. என்ன புகைப்படம்? அந்த இளைஞரணி மாநாடு வாசலுக்கு வெளியே, அந்த அரங்கத்துக்கு வெளியே பார்த்தீங்க அப்படின்னா திமுகவுடைய ஒரு தொண்டர் வந்து கையில வந்து ஒரு சாட்டை வந்து பிடிச்சிட்டு அவருடைய பெண்ணுடைய அவருடைய குழந்தையுடைய கல்வி உதவிக்கு படிப்பு செலவுக்கு ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் வந்து பணம் வந்து தேவைப்படுது, முடிஞ்சா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கையை ஏந்தி அவர் வந்து நிற்கிறாரு. மாநாட்டுக்கு செலவு ஐம்பத்தி ஒன்பது கோடி, திமுகவுடைய தொண்டர் வெறும் நாற்பதாயிரம் ரூபாய்க்காக இப்படி வந்து கஷ்டப்படுறாரு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இது ரெண்டையும் கம்பேர் பண்ணி பாஜக அதிமுகவினர் சமூக வலைதளத்தில் பதிவுகள் போட பெரிய டிபேட் வந்து நடக்குது. இப்ப இந்த சேலம் இளைஞரணி மாநாட்டில் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்திருந்தாரு. என்ன ஸ்டேட்மெண்ட்? இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்கள், இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய பார்வை இப்ப stalin அவர்கள் பக்கம் வந்து திரும்பி இருக்கு. stalin அவர்களுக்கு தலைவரே அப்படி சொல்றாரு, தலைவரே உங்களுக்கு பிரதமர் வாய்ப்பு வந்து கிடைச்சிச்சு அப்படின்னா அதை வந்து தட்டி கழிச்சிடாதீங்க, அதை வந்து வேண்டான்னு சொல்லிடாதீங்க, அதையும் ஒரு கை வந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் பேசியிருக்காரு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்க பிரதமர் ஆயிட்டீங்க அப்படின்னா இங்க தமிழகத்தை இளைஞரணியுடைய தலைவராக இருக்கக்கூடிய udhayanithi stalin அவர்கள் வழி நடத்துவாரு அப்படின்னு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் பேசினது சமூக வலைதளத்துல வைரலா வந்து ஷேர் ஆகுது. இண்டி கூட்டணியுடைய பார்வை இப்ப திமுக பக்கம் திரும்பி இருக்கு, stalin அவர்கள் பக்கம் திரும்பி இருக்கு அப்படின்னு சொன்னார் பாத்தீங்களா. இப்ப இண்டி கூட்டணிக்கு ஒரு பெரிய ஒரு சிக்கல் வந்து உருவாயிருக்கு. என்ன சிக்கல் அப்படின்னா, நேற்று காலையில நான் வந்து நேத்தே சொன்ன மாதிரி திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் mamata banerjee அவர்கள் மேற்கு வங்காளத்துல நாற்பத்தி ரெண்டு தொகுதிகள்லையும் டிஎம்சி தனித்து போட்டி, காங்கிரஸோடு கூட்டணி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. மாலை பார்த்தீங்க அப்படின்னா அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் ஆம் ஆத்மி பார்ட்டி பஞ்சாப்ல இருக்கக்கூடிய பதிமூணு தொகுதிகள்லையும் ஆம் ஆத்மி பார்ட்டி தனித்து போட்டியிடும், காங்கிரஸோடு கூட்டணி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. காலையில mamata banerjee அவர்கள், மாலை அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள், இரவு பார்த்தீங்க அப்படின்னா பீகாருடைய முதலமைச்சர் நிதிஷ்குமார் அவர்கள், மத்திய அரசாங்கம் பீகாருடைய முன்னாள் முதலமைச்சர் கர்பூரி தாக்கூர் அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த அறிவிப்புக்கு உடனடியாக பீகாருடைய முதலமைச்சர் நிதிஷ்குமார் அவர்கள் பாராட்டு தெரிவிச்சிருக்காரு. பிரைம் மினிஸ்டர் modi அவர்களுக்கு நன்றி தெரிவிச்சிருக்காரு மத்திய அரசாங்கத்துக்கு. நிதிஷ்குமார் அவர்களுடைய ஐக்கிய ஜனதா தளம் பார்ட்டியும் இந்திய கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கட்சி.
சமீப காலமாக நிதிஷ்குமார் அவர்கள் ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சி மற்றும் காங்கிரஸோடு கூட்டணி வேண்டாம் அப்படிங்கிற ஒரு முடிவில் இருப்பதாக தகவல் வந்து கிடைச்சிருக்கு. இந்த தகவல் பரபரப்பாக வெளியான இந்த சமயத்துல தான் இப்போ மத்திய அரசாங்கத்துக்கும் பிரதமர் modi அவர்களுக்கும் பாராட்டுக்களும் நன்றியும் தெரிவிச்சிருக்காரு நிதிஷ்குமார். பாராட்டினதோடு மட்டும் இல்லாம முக்கியமா என்ன சொல்லியிருக்காருன்னா, நானும் கர்பூரி தாக்கூர் அவர்கள் மாதிரி தான், கர்பூரி தாக்கூர் அவர்கள் அவருடைய குடும்ப உறுப்பினர்களை அரசியலுக்குள்ள வந்து கொண்டு வரல, நானும் அதே மாதிரி தான் என்னுடைய குடும்ப உறு உறுப்பினர்களை பாலிடிக்ஸுக்குள்ள நான் கொண்டு வரல. ஆனால் சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா குடும்ப உறுப்பினர்களை அரசியலில் வந்து நுழைக்கிறாங்க, அரசியலில் வந்து ஒரு முக்கிய இடம் கொடுக்குறாங்க குடும்ப உறுப்பினர்களுக்கு அப்படின்னு நிதிஷ்குமார் அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. அப்ப ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சியையும் காங்கிரஸ் கட்சியையும் தான் மறைமுகமாக குறிப்பிட்டிருக்காரோ அப்படிங்கிற விவாதங்கள் இப்ப பீகார் அரசியல்ல நடந்துகிட்டு இருக்கு. போற போக்க பார்த்தா இந்தி கூட்டணியிலிருந்து நிதிஷ்குமார் அவர்களுடைய ஐக்கிய ஜனதா தளம் பார்ட்டியும் வெளியே வந்துருமோ அப்படிங்கிற கேள்விகள் சமூக வலைதளத்தில் கேட்கப்படுது. அப்ப தேர்தலுக்கு முன்னாடி இந்தி கூட்டணியே இருக்குமா அப்படிங்கிற ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்கை நம்ம பார்க்குறோம். இந்தி கூட்டணியுடைய பார்வை stalin அவர்கள் பக்கம் திரும்பி இருக்கு அப்படின்னு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் வந்து பேசியிருக்காரு. ஆனா போற போக்க பார்த்தா இந்தி கூட்டணியே இருக்குமா அப்படிங்கிறது தான் அடிப்படையான கேள்வியாக அமைஞ்சிருக்கு. பாஜக பார்த்தீங்கன்னா இப்பவே அவங்களுடைய தேர்தல் பணியை தொடங்கிட்டாங்க, தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கிட்டாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி modi யை தேர்ந்தெடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தீமோட ஒரு வீடியோவை ரிலீஸ் பண்ணி அவங்களுடைய பிரச்சாரத்தை அபிஷியலாக வந்து தொடங்கியிருக்காங்க. அயோத்தியில ராமர் கோவில் திறக்கப்பட்டு ஒரு ரெண்டு நாள் தான் ஆயிருக்கு. அந்த ரெண்டு நாள்லயே அபிஷியலாக அவங்களுடைய தேர்தல் பிரச்சாரம் தொடங்கப்பட்டிருக்கு. அந்த வீடியோவில் அவங்க என்னென்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, இந்த பத்து வருஷத்துல என்னென்ன முக்கியமான திட்டங்களை மக்களுக்கு நாங்கள் வந்து கொண்டு வந்திருக்கோம். உதாரணத்துக்கு பைப் லைன் மூலமாக, குழாய் மூலமாக குடிநீரை வந்து வீடுகள் தோறும் கொண்டு வந்திருக்கோம், எலக்ட்ரிசிட்டியை வந்து கொண்டு வந்திருக்கோம். அதன் பிறகு இலவச கேஸ் அடுப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கொடுத்துருக்கோம். இது மாதிரி மத்திய அரசாங்கத்துடைய திட்டங்கள், வீடு கட்டி கொடுக்கக்கூடிய திட்டம், விவசாயிகளுக்கு மா வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கக்கூடிய திட்டம், இதெல்லாம் அந்த வீடியோவில் வந்து சுட்டி காட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சந்திராயன் த்ரீ வந்து வெற்றி அடைஞ்சிருக்கு பார்த்தீங்களா, அதையும் ராமர் கோவில் திறக்கப்பட்டிருக்கு பார்த்தீங்களா, அது எல்லாத்தையும் அந்த வீடியோவில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கை இப்போ வந்து ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது. அதனால உலக அரங்கத்தில் இந்தியா கெத்தாக வந்து செயல்படுது, வேற லெவலில் வந்து இந்தியா வந்து இந்தியாவை உலக மக்கள் வந்து பார்த்துக்கிருக்காங்க அப்படின்னு அந்த வீடியோவை ரிலீஸ் பண்ணி அவங்களுடைய பிரச்சாரத்தை வந்து தொடங்கியிருக்காங்க. பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணி கேம்பெயினை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் இன்னும் இந்திய கூட்டணிக்குள்ளே இருக்கக்கூடிய சிக்கல் முடிஞ்ச மாதிரி தெரியலை அப்படிங்கிறதான் அரசியல் விமர்சகர்களுடைய கருத்தாக வந்து இருக்கு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாலு நாள் லீவுங்க, தைப்பூசம், பிறகு சனி ஞாயிறு, குடியரசு தினம், நான்கு நாட்கள் தொடர் வெறும் விடுமுறை. சென்னையில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் அவங்க அவங்க சொந்த ஊருக்கு வந்து கிளம்புவாங்க பார்த்தீங்களா. அப்போ கிளம்புறதுக்கு வந்து கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் இருக்குல்ல, தென் மாவட்டங்களுக்கு வரக்கூடிய பொதுமக்கள் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு வரணும்.
சென்னையுடைய சென்டர்லேருந்து கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு வரதுக்கே கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் ஆயிடுது. மூணு மணி நேரம் அவங்க வந்து டவுன் பஸ்ஸில் வந்து பிறகு அங்கேருந்து ஒரு பஸ்ஸை பிடிச்சி சொந்த ஊருக்கு போகிறது போகிறதுக்குள்ளே அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க பொதுமக்கள் அப்படிங்கிறத அவங்க கொடுக்கக்கூடிய பேட்டியின் வாயிலாக நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. நேற்று இன்னொரு டிபேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆம்னி பஸ் இருக்குது பார்த்தீங்களா? ஒரு பத்து நாள் ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஆம்னி பஸ்ஸை வந்து புக் பண்ணியிருப்பாங்களே, கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் ஆம்னி பஸ்ஸை வந்து புக் பண்ணவங்க நேற்று அந்த பயணிகளை வந்து உள்ளே வந்து கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே விடலை. காவல்துறையினர்லாம் குவிக்கப்பட்டு யாரையும் உள்ளே வந்து விடலை. காரணம், கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு அறிவுறுத்தப்பட்டிருக்காங்க. இதை முன்னாடியே ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி டிக்கெட்டை வந்து புக் பண்ணியாச்சு. அப்போவே அந்த காலகட்டத்திலேயே அரசாங்கம் தரப்புல இருந்து இது மாதிரி ஒரு நோட்டிஃபிகேஷனை வந்து கொடுத்துருக்கலாம், இது மாதிரி வந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனை வந்து கொடுத்துருக்கலாம். கிளாம்பாக்கம் வரணும், கிளாம்பாக்கத்திலிருந்து தான் பஸ்ஸு அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருந்தா இந்நேரம் பயணிகள் கோயம்பேடுக்கு வந்திருக்க மாட்டாங்க. கோயம்பேடுக்கு வந்த பிறகு பஸ்ஸுக்கு ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் இருக்கக்கூடிய நேரத்தில் கிளாம்பாக்கம் வரணும், கிளாம்பாக்கத்தில் தான் பஸ்ஸு அப்படின்னு சொன்னால் எப்படி கடைசி நேரத்தில் பொதுமக்கள் போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேற்று பெரிய கேள்வி வந்து எழுந்திருக்கு. அதனால் நேற்று பெரிய ஒரு டிஃபிகல்ட்டிஸை பொதுமக்கள் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை நம்ம பார்க்குறோம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். பாஜகவுடைய தேர்தல் அறிக்கை இருக்குது பார்த்தீங்களா, தேர்தல் வாக்குறுதிகள், இது குறித்து இளைஞர்கள் கருத்து சொல்லலாம். நமோ ஆப் இருக்குல்ல, அந்த நமோ ஆப்புக்கு போய் இளைஞர்கள் பாஜகவுடைய தேர்தல் வாக்குறுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் bjp உடைய எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ தொடர்பாக ஐடியாஸ் கொடுக்கலாம் அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி குறிப்பிட்டிருக்காரு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.